இன்றைக்கி மாலுக்கு போகலாம் அப்படின்ட்டு வழக்கம் போல் வேலையெல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. பாப்பாவுக்கு பிடிக்காத ஒரு ஹேர் ஸ்டைல் நான் பண்ணி கொடுத்துருந்தேன். அதாவது நான் வந்து இது அழகாக இருக்குன்னு சொன்னேன். அதனால் அவள் உடனே வந்து நல்லா இல்லை அப்படின்னு கொஞ்சம் அப்செட்டாக இருந்தால், எனக்கு காரில் போகும்போது இந்த ஹேர் ஸ்டைல் மாற்றிடணும் அப்படின்னு சொன்னால், சரிம்மா இப்போ டைம் இல்லை, காரில் போகும்போது நான் உனக்கு மாற்றுறேன். அப்புறம் அவளே சமாதானம் ஆகிட்டு இதுவே நல்லாயிருக்கு, இதுவே ஓகே அப்படின்ட்டா. அவள் வந்து நல்லா ஈஸியாக எல்லாருக்கூடயும் மிங்கிள் ஆகிற டைப்பு, ஃப்ரெண்ட்ஸை சீக்கிரமாக கேட்ச் பண்ணிடுவாள். அதனால் ஜாலியாக அவளுக்கு நிறைய துபாயிலலாம் விளையாடி பழக்கிறதுனால ஃப்ரோசன் மாலில் ஜாலியாக விளையாடுவாள். அங்கே ஒரு குழந்தை நான் பார்த்தேன், ரொம்ப அப்செட்டாக இருந்தான், ரொம்ப பயப்படுறான் விளையாடுறதுக்கு. அவங்க அம்மாவே சொல்கிறாங்க, இதான் ஃபஸ்ட் டைம், அதனால் குழந்தை பயப்படுறான், ஃப்ரீயாக விளையாட மாட்டேங்கிறான் அப்படின்னு. அதே அம்மாவே சொல்கிறாங்க, ஏய் நீ ஒழுங்காக விளையாடாமல் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த கார்டை கிழிச்சு போட்டுட்டு இனிமேல் உன்னை ப்ளே ஏரியாவுக்கு கூட்டிகிட்டு வர மாட்டேன்னு மிரட்டுறாங்க. அவங்க செஞ்சது இது சரியா? நீங்களாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறமா நான் வந்து மோட்டிவேட் பண்ணி, பாரு அந்த பாப்பா விளையாடுறா அதே மாதிரி விளையாடுன்னு சொல்லி.